பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த தியான வேளைக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். நாம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து ஜெபித்து இன்றைக்குரிய விதைப்பும் அறுப்பும் தொடர நாம் தியானம் செய்வோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்திலே வருகிறோம். இந்த வேளையில எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிற யாவையும் நீர் எங்களுக்கு தருகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரை கொண்டு வழிகாட்டி உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கற்றுக்கொள்ளும். இதில் உள்ள மகத்துவங்களை அதிசயங்களை விளங்கிக் கொள்ள எங்கள் மனக்கண்களை பிரகாசமாக்குகிறீரே. ஆவியானவர் ஊழியம் செய்கிறீரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் தேவனை அறிகிற அறிவிலும் உம்முடைய கிருபையை அறிகிற அறிவிலும் எங்களை தொடர்ந்து நடத்துவீராக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல இந்த பூமியில் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் எங்கள் சபையில் எங்கள் தேசத்தில் செய்யப்படுமாறு எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். உம் ஒருவருக்கே துதி கனம் மகிமை யாவற்றையும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். சரி, நம்ம தொடர்ச்சியாக விதைப்பும் அறுப்பும் அப்படிங்கிறத பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் அளவற்ற ஆசீர்வாதத்தில் வாழ்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சுய பலத்தில் எதுவும் செய்யாமல் தேவ பலத்தில் செய்யணும் அப்படிங்கிறத சென்ற பகுதியில் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், விதைப்புனா என்ன, அதோட அறுவடைனா என்ன, செழிப்புனா என்ன, நிலங்கள் 4 விதமான நிலத்தை குறித்து பார்த்தோம். நல்ல நிலம், வழியருகான நிலம், கற்பாறை நிலம், முள்ளுள்ள நிலம்ங்கிறது. இந்த நல்ல நிலத்தை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் அந்த நல்ல நிலம்ங்கிறது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல நிலம்னு எடுத்துக்கலாம், நல்ல இருதயம்னு எடுத்துக்கலாம், நல்ல மனிதர்கள்னு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம புரிந்து கொள்ளும்படிக்கு இந்த பேர் வச்சுருக்கிறோம். ஸோ அப்படி தான் வேதமும் நமக்கு சொல்லித்தருது. வேதத்தில் இருக்கிறதின்படி தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அப்போ 30 60 100 பலன் கொடுக்கணும்னா நல்ல நிலம் பலன் கொடுக்குது. ஏன் கொடுக்குதுன்னா அது நல்ல நிலமாக இருக்குது, அது தேவன் வைத்த வழியில் இருக்கிறதுனால பண்படுத்தி பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ வேலி அடைக்கணும், நிலத்தை பாதுகாத்தாதான் மற்ற பறவைகள் பட்சிகள் வந்து விதைகளை திருடிக்கிட்டு போகாமல் இருக்கும். அப்போ நம்மளுக்குள்ள தேவனுடைய வார்த்தை வைத்து நாம் கர்த்தருக்குள்ளே வாழும்பொழுது பிசாசுடைய காரியங்கள் நம்மளை என்ன பண்ணாது, தாக்காதபடிக்கு நாம் வாழ முடியுங்கிறத பார்த்தோம். அடுத்தது கர்த்தருக்கென்று செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏன்னா நம்ம நிலத்துல எதை போடணுமோ அதை போடும் பொழுது, கர்த்தருக்காக வாழும்போது நம்முடைய சுய பலத்தை காமிச்சிக்கிட்டு இல்லை, நம்ம வந்து எனக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன் அப்படி செய்யாமல் கர்த்தருக்கு எது விருப்பம், அவருக்கு முன்னுரிமை, அவருக்கு முதலுரிமை, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில கட்டாயமாக நம்ம பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ நிலத்தை பண்படுத்துறது போல தான் நம்ம இருதயத்தை பண்படுத்துறோம். அதனால தான் நிலத்தை பற்றி பேசும்பொழுது உங்கள் இருதயத்தை பற்றி பேசுகிறதா நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இருதயம்னு சொல்லும்பொழுது அப்போ நிலத்தில் எந்த அளவுக்கு ஒரு விதையை போட்டால் அது நல்ல ஒரு பலன் பெருகுதோ அதே போல் உங்கள் இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை வைக்க நீங்கள் இடம் கொடுக்கும் பொழுது, ஆண்டவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது, இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பலன் ஆசீர்வாதங்கள் மிகவும் பெருகுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுதான் அளவற்ற ஆசீர்வாதத்தில் வாழறதை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ தேவ பலத்தில் செய் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற காரியம்னா, உன் பலன் பெருகினால் உன் பலனும் பெருகும். ஏன்னா இந்த தேவ பலம்ங்கிறது நம்மளுக்கு என்ன நல்லா விளங்கணும். தேவ பலன்னா அது ஏதோ தேவனுக்கு ஒரு பலன் இருக்கு, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, அப்படி இல்லை. நம்மளுக்குள்ள தேவன் எப்படிப்பட்ட பலனை வச்சிருக்கிறாருன்னு புரிஞ்சாதான் நம்மளுடைய பலனும் பெருகும். நம்ம முயற்சியில நம்ம காரியத்தை ஏதாவது செய்யும் பொழுது அது நமக்கு எவ்வளோ அறிவு தாளந்து இருக்கோ அதை வச்சுதான் அந்த காரியம் ரிசல்ட் இருக்கும். ஆனால் நமக்குள்ள இருக்கிற ஒரு மகா பெரியவர் இருக்கிறாருங்கிற அந்த ஞானம் வரும் பொழுது அவருடைய உதவியில அவருடைய பலத்துல அதை செய்யும் பொழுது அற்புதமான பலனை காண முடியும். அதுதான் 100 மடங்கு பலன், 1000 மடங்கு ஆசீர்வாதம், கோடா கோடி பெருக்குங்கிறத நம்ம ஆரம்பத்திலே பார்த்துருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா நல்லா புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நம்மளுக்கு ஒரு புதிய இருதயத்தை வச்சிடுறாரு. எசேக்கியேல் 11:19, எசேக்கியேல் 36:26 வாசிச்சு பார்த்தீங்கன்னா சதையுள்ள இருதயம், புதிதான இருதயம் அப்படிங்கிறத ஒன்று கொடுத்துட்றாரு. அப்போ 4 வித நிலம், இருதயம், மனிதர்கள் போது அந்த இருதயத்தையே நம்மளுக்கு மாத்துறாரு. பழைய ஏற்பாட்டில் இது நடக்குது, புதிய ஏற்பாட்டில் ஆளையே முழுசாக மாத்திடுறாரு, புது சிருஷ்டியாவே மாத்திடுறாரு, எல்லாவற்றையும் மாற்றி விடுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் நம்ம விளங்கி கொள்ளணும், இந்த பலன் ரொம்ப முக்கியம். எந்த பலன்? உங்க பலன் இல்லை, என் பலன் இல்லை, சுய பலம் இல்லை. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். சுய பலம் எதை கொண்டு வரும்? லேவியராகமம் 26வது அதிகாரம் 19-21 வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்போ நம்ம பலம் வந்து விருதாவில் செலவழியும்னு 20வது வசனம் சொல்லுது. அப்போ நம்ம பலம்லாம் வேஸ்ட்டாக போகக்கூடியது. நம்ம பலன் தேவ பலனுக்கு ஈக்குவல் கிடையாதுங்கிறத இந்த இடத்துல தேவனே நமக்கு சொல்லித்தரதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய பலன் எம்மாத்திரம், என் பலன் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத யோபு என்ன பண்றாரு, 6வது அதிகாரம் 11-12 வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யோபுவுக்கே தெரிஞ்சிருக்கு. யோபு மோசேக்கெல்லாம் முன்னாடி வாழ்ந்த நீதிமான். அப்போ அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில கற்றுக்கொண்டு இருக்கிறார் இல்லையா? யோபு போன்ற ஒரு நீதிமானா வாழறதுக்கு நிறைய பேர் பிரயத்தனம் பட்டாங்க. யோபுவுக்கு இயேசு கிறிஸ்துவே பிறக்கல. யோபுவுக்கு கட்டளைகள் கிடையாது, பிரமாணங்கள் கிடையாது, ஒரு நல்ல அற்புதமான பைபிள் கிடையாது. ஆனாலும் கர்த்தர் இவைகளெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு இயேசுவும் இருக்காரு நமக்குள்ள.
என்ன இருக்குது? உயிர் தெழுந்த வல்லமை இருக்குது. நமக்குள்ள ஒரு பெரிய பலன் இருக்குது. நம்ம பலன் பெருகக்கூடிய பலனாக இருக்குது. அந்த பலன் நமக்குள்ள நிறைய பலனை கொண்டு வரும். அப்போ நம்ம சுய பலன் இல்லை, நம்ம சுய பலத்தில் நம்ம பலனை பெருக வைக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய கேள்வி வருமே உடனே உள்ளத்தில், அப்போ உலகத்தில் இருக்கிறவங்களாம் பயங்கரமாக பலன் பெறுறாங்களே, அது என்ன பலன்? வெறும் பூமிக்குரிய பலன். வெறும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, மனைவிகள், பிள்ளைகள், நிறைய காரியங்கள். ஆனாலும் ஆவிக்குரிய பலனில் அவங்க விழுந்துடுறாங்க. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். சரியா? அப்போது நாம் எது நம்முடைய பலனுங்கிறத புரிந்து கொள்ளணும். உண்மையிலே மனுஷனுக்கு எது பலன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு எது பலன்? யாத்திராகமம் 15:2 சொல்லுது, கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். இதுதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, எகிப்தை விட்டு வரும்பொழுது பாடுகிற ஒரு பாடல். உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டை யார் பாடினதுன்னு. அப்போது கர்த்தர் தான் என் பலன்னு அங்கே இருக்கிற ஒவ்வொரு இஸ்ரவேல் ஜனங்களும் பாடுறாங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளையே, தேவனை நம்புகிற ஆண்டவருடைய கண்மணியே, உன்னுடைய பலன் எதுன்னு புரியுதா? உன்னுடைய பலன் கர்த்தருங்கிறத உனக்கு புரிஞ்சிச்சுன்னா நீ ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருடைய பலத்துல செய்ய ஆரம்பிப்ப. சரியா? அப்போ இந்த பலன், இந்த தேவ பலன், இது எப்படிப்பட்டது? எதை செஞ்சாலும் நம்ம தேவ பலத்துல செய்யணும்னு போன பகுதியில பார்த்தோம். இப்போ இந்த தேவ பலன் எப்படிப்பட்டது, நம்மளை எப்படியெல்லாம் நடத்துதுன்னு நம்ம பார்க்கணும். எதுக்குங்க இந்த தேவ பலன் நம்மளை நடத்தணும்? நம்ம நிலத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு நிலம் எப்போ அது அற்புதமான நிலம்னா, சரியான சாகுபடி அது எப்போ கொடுக்குதுன்னா, அது மழை, வெயில், காற்று, புயல் எல்லாத்தையும் அது தாங்கணும். அப்படி தாங்காமல் எதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு நிலமா இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற கதிர்கள் அதெல்லாம் வெறும் சாவி கதிர்களாக இருக்கும், வெத்தா இருக்கும். புரியுதுங்களா? அது ஒன்றுத்துக்குமே பிரயோஜனப்படாது. ஆனால் மழை, புயல் அதெல்லாம் தாங்கக்கூடிய எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலையும் எல்லா கஷ்டங்களையும் தாங்கி கொண்ட நிலமானது, பயிரானது, அது அற்புதமான விளைச்சலை கொண்டு வரும். அதுதான் 30, 60, 100 மடங்கு பலன் தரும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நாமும் நம்ம வாழ்க்கையில பலன் பெறணும்னா நிறைய காரியங்களை சகிக்க வேண்டியதா இருக்கு, பொறுத்து கொள்ள வேண்டியதா இருக்கு. கர்த்தர் சொல்றதை செய்யும் பொழுது நமக்கு நிறைய கஷ்டங்கள் வர்றதா இருக்கு. எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்க நமக்கு தேவ பலன் அவசியமா இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? யோபு 9:4 சொல்லப்பட்டிருக்கு, இந்த பலன் எப்படிப்பட்ட பலனா, தேவனுடைய பலன் பராக்கிரமம் உள்ளது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த பராக்கிரமங்கிற வார்த்தைக்கு மூல பாஷையில என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, மைட்டி, அதாவது சாதாரண மைட்டி இல்லை, சாதாரண வல்லமை இல்லை, சர்வ வல்லமை.
எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு வல்லமை. அப்படிப்பட்ட பலன், வல்லமைங்கிறது பலனுங்கிற அந்த ஸ்ட்ரென்த்துங்கிற அர்த்தத்துல நீங்க புரிந்து கொள்ளுங்கள். பவர், உங்களுக்கு ஒரு சக்தி கொடுக்கப்படுகிறது. இந்த வருஷத்துல உங்களுக்கு சக்தியின் ஆண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்குல்ல, சக்தியெல்லாம் போற மாதிரி சூழ்நிலைகள் நடக்குதா? அதனாலதான் கர்த்தர் உங்களை பலப்படுத்தணும்னு சில காரியங்களை இன்னும் தேவ பலன் உங்களுக்கு பெருக செய்யணும்னு பலன் அதிகமாய் பெரும்படிக்கு நடத்தி கொண்டு இருக்கிறார். எண்ணாகமம் 23:22 நம்முடைய பலன் எப்படிப்பட்ட பலன்னு ஒரு உருவகமா சொல்லப்படுது. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன். காண்டா மிருகத்தை பத்தி நீங்க யூடியூப்லயோ இல்ல சர்ச் பண்ணி பாருங்க, புஸ்தகங்கள்ல வாசிச்சு பாருங்க. அது யானைக்கு அடுத்த இடத்தை பிடிக்குது காண்டாமிருகம். யானை வந்து எவ்வளோ யானை பலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஐயோ யானையே கீழே விழுந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுக்கு அடுத்த பிளேஸ்ல இருக்கு காண்டாமிருகம். அப்போ காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன்னா கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எப்பேற்பட்ட பலன். பழைய ஏற்பாட்டிலே இந்த வார்த்தை கையாளப்பட்டிருக்கு. உபாகமம் 34:7 வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம மோசே அவருக்கு கண்ணுலாம் நல்லா இருக்கு அப்படின்னு போட்டிருக்கு. அவர் வயசான காலத்துல, எத்தனை வயசுல பாருங்க, 34:7, உபாகமம் 34:7 வாசிச்சு பார்க்கலாம். மோசே மரிக்கிற போது 120 வயதா இருந்தான். அவன் கண் இருள் அடையவும் இல்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. பாத்தீங்களா, அவனுடைய பலன் குறையல அப்படின்னா நம்மளோட பாடி பார்ட்ஸ்லாம் நல்லா இருக்கும். கண்ணு நல்லா தெரியும், காது நல்லா கேட்கும், இருதயம் நல்லா வேலை செய்யும். அப்படிதான் நம்ம இதை விளங்கி கொள்ள வேண்டும். ஏன்னா இது தேவ பலத்துல இருக்கு. நம்ம உடனே என்ன சொல்றோம், நம்ம ஆளுங்க சரியான கதை சொல்றவங்க இல்லையா? இல்லைங்க, மோசே வந்து சின்ன வயசுலே அவன் வந்து இஸ்ரவேல் ஜனத்துக்குள்ள வளராம நல்ல அற்புதமான ராஜ அரண்மனையில அந்த எகிப்து ராஜா இருக்கானே, அந்த பார்வோன் மன்னனுடைய சகோதரியனுடைய வீட்டுல அவங்க நல்லா சூப்பரா வளர்த்தாங்க, நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுத்து. இந்த காலத்துல நம்ம சொல்லுவோம் பாருங்க, நல்ல ஒரு சத்துள்ள மாவு பொருட்கள் அது மாதிரிலாம் அவனுக்கு நிறைய கொடுத்து அவன் அந்த இதுல அவனுக்கு நல்லா எல்லா பாடி பார்ட்ஸ்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் இல்லை, அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இது தேவன் அவனுக்கு கொடுத்த பலன். நம்மளனா யோசுவா 14:11 வாசிக்கலாம். மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வருத்தமா இருக்கிறதுக்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. அப்போது எப்படி பலன் இருந்ததாம்? மோசே எங்களை அந்த 12 பேர் இருக்கிற டீம்ல அந்த கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்புனாரு. நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம். அப்போ எனக்கு ஒரு பலன் இருந்துச்சு பாருங்க. அந்த வயசுல இருந்த பலன் இப்பவும் எனக்குன்றார். அப்ப 40 வயசுல இருந்த பலன் 80 வயசுல இருக்கு. 40 வருஷமா அந்த பலன் மாறல. ஏன்னா அது தேவ பலன். ஏன்னா இவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். இவன் மோசே மாறி எங்க வளர்க்கப்படல? பார்வோன் ராஜா வீட்டுல வளர்க்கப்படல. எல்லா அடிமைகள் மத்தியில வளர்க்கப்பட்ட இவனும் ஒரு அடிமையா தான் இருந்தான். இவனும் எகிப்து தேசத்துல தான் இருந்தான். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப இவனுக்கு எப்படி பலன் வந்தது?
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் புது பலனை தராரு. அப்போஸ்தலர் நடவடிக்கை முதல் அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம இயேசு கிறிஸ்து சொல்லுவார் இல்லையா, நீங்க ஆவியானவரால பலன் அடைந்து, பரிசுத்தரால பலன் அடைந்து, அந்த பலன் நம்மளுக்குள்ள இருக்குங்கிறது நம்மளுக்கு விளங்கணும். அந்த பலனை தான் தேவன் அன்னாளுக்கும் தந்தாரு, மரியாளுக்கும் தந்தாரு. ஆதியாகமம் 15:1 பார்த்தீங்கன்னா, மகா பெரிய பலனாய் நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு பண்றாரு. நானே உனக்கு கேடகம், மகா பெரிய பலன். மகா பெரிய பலன் இருக்கணும்னா மகா பெரிய பலனானவர் கூட இருக்கணும். அப்ப அந்த பலன் தான் உங்க கூடவும் என் கூடவும் இருக்கு. 70 வயசு தாத்தாவுக்கு சூப்பரா பிள்ளை பிறக்கணும்னா பெரிய பலன் வேணுங்க. ஒண்ணுமே இல்லாம எல்லாமே செத்து போன நிலையில இருக்கிறவங்க அவங்க, அவங்களுடைய உள்ளுறுப்புகள் உள்ளிந்திரியங்கள்லாம் செத்து போயிருக்கும் இல்லையா? நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம கதைக்கு வரலாம். நம்ம எப்படிப்பட்ட காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்? நல்ல நிலத்தார், நல்ல இருதயம் உள்ளவர்கள், தேவன் கொடுக்கிற பலத்துல சகலத்தையும் சகித்து கர்த்தருக்காக பிரகாசிக்க முடியும். நம்ம கேள்வி என்ன? ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, என் சக்தியெல்லாம் வெளியில போகுது, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஒய் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா ஆண்டவர் நமக்கு சொல்ற விஷயம் என்ன தெரியுங்களா? ஒய் இல்லம்மா, ஹூ அப்படிங்கிறாரு. WHO. நீ ஏன் ஏன்னு கேட்காத, நீ யாருங்கிறத பாருங்கிறார். எனக்கு ஆண்டவர் அதைத்தான் கற்றுக் கொடுத்தார். உங்களுக்கும் இன்றைக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நீங்க ஏன் ஏன் ஏன்னு கேட்காதீங்க, நீங்க யார் என்பதை கவனத்தோடு புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு ஏன் இது நடக்குது அப்படின்னு யோசிக்க கூடாது. என்னால தான் இதை செய்ய முடியும், நான் இதை தாண்டி வர முடியும், நான் யார், நான் கிறிஸ்துவுக்குள் தேவ பலத்தை பெற்றவளாக இருக்கிறேன், பெற்றவனாக இருக்கிறேன் என்கிறது உங்களுக்கு விளங்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஆண்டவர் அப்படிதான் சொல்லித்தராரு. உபாகமம் 8:2 வாசிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கை கொள்வாயோ, ஹலோ, கை கொள்ள மாட்டாயோ, புரியுதா என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கு உன்னை இந்த 40 வருஷமும் வனாந்தரத்தில் நடத்தி வந்த எல்லா வழியும் நினைப்பாக. நீ ஒழுங்கா ஆண்டவருக்காக நிப்பியா நிக்க மாட்டேன் நீ புரிஞ்சுக்கோ. நீ நிப்பையா நிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ எத்தனை வயசுல நிப்ப, எத்தனை வயசுல நிக்க மாட்ட, நீ எப்போ என்னோட வார்த்தையை கை கொள்வ, எப்போ கை கொள்ள மாட்ட, எல்லாமே எனக்கு தெரியும். நான் உன்னை உண்டாக்கின கர்த்தர், நான் உன்னுடைய கர்த்தர். ஆனா உனக்கு அது விளங்கணும், நீ புரிந்து கொள்ளணும். அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை இப்படிப்பட்ட பாதையில நடத்துகிறார். நம்ம ஓடுறோமா, நிக்கிறோமா, தேவ பலத்தை நாடி நல்ல நிலத்தாராக இருக்கிறோமா, முள்ளுள்ள நிலமா மாறிடுறோமா, கற்பாறை நிலமா இறுகி போயிடுறோமா, இல்லை வழியருகான நிலம் போல ஒரேடியா ஓடி போயிடுறோமா, இதெல்லாம் நமக்கு புரிய வேண்டும். அப்ப நம்ம பலம் எது?
நம்ம சுயபலம் கிடையாது, அது ஒன்றுத்துக்கும் உதவாது, அது விருதாவாக போயிடும், கர்த்தரே அதை கவிழ்த்து போட்டுருவாரு. ஸோ நம்ம எந்த பலத்தில் நிற்கணும்? ஆண்டவருடைய பலத்தில் நிற்கணும். ஏன்னா நமக்கு இப்பொழுது புதிய சிருஷ்டியாகிய நமக்கு என்ன பலனை குறித்து அதிகமாக போதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. 1 கொரிந்தியர் 1:18 சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ நாம பலமுள்ளவர்கள்ங்கிறது அதில் விளங்குது. பைத்தியம் அப்படிங்கிறவங்க இன்னொரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்பாதவர்கள். அப்போ ஆண்டவரை நம்புறவங்க, இயேசுவை நம்புறவங்க, ஆண்டவர் பின்னாடி வர்றவங்க, கர்த்தரையே நம்பி தன்னுடைய வாழ்வை ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ்றவங்க, அவங்க பலமுள்ளவர்களாக இருக்கிறாங்க. பரிசுத்தாவியின் பலன் அவர்களுக்குள்ள கிரியை செய்யுதுங்கிறத புரிந்து கொள்ளணும். சரி, இதெல்லாம் கிரியை செய்து ஓகே, அதனால என்ன பலன்? எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு உண்டாகுது? பெருகக்கூடிய பலன் உண்டாகுது. எப்படி பார்க்கலாம்? உபாகமம் 8:18 வாசிக்கலாம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்து தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டா இருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். எனக்கு ஒரு ரூபா கூட இல்லையே, எனக்கு என்னங்க இந்நாளில் உண்டா இருக்கிற பலன் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னைக்கு எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்களோ இதே மாதிரி முற்காலத்தில் இருந்தீங்களா? இல்லை. அப்போ இன்னைக்கு ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்கிறீங்களா? அப்போனா இதுக்கு அப்புறம் இதை விட நன்றாக இருக்க முடியும், இதை விட செழிப்பாக இருக்க முடியும், இதை விட அற்புதமாய் அளவற்ற விதத்தில் ஆசீர்வாதமாய் நீங்கள் மாற முடியும். அநேகருக்கு நீங்களே ஆசீர்வாதமாக மாற முடியும். அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது அவர் தருகிற பலன். ஏன்னா அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவரை போல நாமளும் ஐஸ்வர்யவான்களாய் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 8:9 சொல்லுது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. நம்மளால அவர் தரித்திரமா மாறிட்டார். அவரே தரித்திரமாவே மாறிட்டார். நம்ம தரித்திரத்தெல்லாம் கல்வாரி சிலுவையில ஏற்றுக்கொண்டார். நம்மளுடைய பாவம், சாபம், நோய், அது மட்டும் இல்லைங்க, தரித்திரத்தையும் முழுவதுமா ஏற்றுக்கொண்டார். அப்போ எனக்கு தரித்திரம் தான் சொந்தம், நான் ஏழையாக தான் இருக்கணும்னு உருவாக்கப்பட்டிருக்கேன், நான் ஆண்டவருக்காக ஏழையாகவே வாழ்ந்துட்டு சாவறேன்னு பேசவே கூடாது. அப்போனா நம்ம இயேசுவை மறுதளிக்கிறதா அர்த்தம். அப்போ ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்களாய் வாழும்படிக்கு கல்வாரி சிலுவையில தரித்திரராய் மரித்தார். நம்மளோட தரித்திரத்தெல்லாம் அவர் சுமந்து தீர்த்து விட்டார், முடிந்து விட்டது. இதை நம்ம மேல வைக்கிறதுக்கு தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சிருக்கிறார்னா, அப்போ நம்ம புத்தி எப்படி இருக்கணும்? தேவ பலத்துல நான் பலன் பெருகுகிற ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், நான் தரித்திரமா வாழக்கூடாது, தேவ சித்தம் இது இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு விளங்கணும். ஏன் அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, யோவான் இந்த 3 சுவிசேஷ புஸ்தகங்களிலும் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு.
மத்தேயு 26:11, மார்க் 14:7, யோவான் 12:8 நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இயேசு சொல்றாரு, தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார். ஏன் 3 புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கணும்? அதுதான் சினாப்டிக் காஸ்பல். அதாவது ரொம்ப அதை ஆராய்ச்சி செஞ்சு அது உண்மையான சம்பவம். ஒரு சுவிசேஷத்துக்கு மேலே 2-3 சுவிசேஷத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டதுன்னா அது கட்டாயமாக உண்மையானது, 100% அப்பழுக்கில்லாத உண்மை. அது இயேசு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது இங்கே நம்மளுக்கு நிரூபிக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதை நம்ம புரிந்துக்கொள்ளணும். அப்போது நாம் எப்படியும் எதையும் கர்த்தருக்காக செய்யணும்னா நமக்கு தேவ பலன் இல்லாமல் செய்ய முடியாது, கர்த்தருக்காக வாழ முடியாது, நல்ல நிலமாக இருக்க முடியாது, நல்ல இருதயம் உள்ள மனிதர்களாக வாழ முடியாது. அதனால தான் தேவ பலன் நம்மளுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அன்னாளுக்கு ஆவியானவர் பலம் தந்தார். அந்த பலத்தில் தான் அவள் பிள்ளை பெற்றெடுத்தா. மரியாளுக்கும் அதே தான் நடந்தது. அப்போ நமக்கும் அதே தான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பலன் தேவனால வருது. எதுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் தராருன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாசித்தோம். ஏன்னா தரலன்னா என்ன ஆகும்? பாவ பலன் கிரியை செய்யும். 1 கொரிந்தியர் 15:56 சொல்லுது இல்லையா? அப்போ பாவத்துக்கு ஒரு பலன் இருக்கு. அந்த பலன் செய்யக்கூடாதுன்னா நம்ம தேவ பலன்ல கிரியை செய்ய நம்ம ஆரம்பிக்கணும். அதனால தான் நீதிமொழிகள் 6:11 ஒரு விஷயத்த சொல்லுது. உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும். அப்போ பாருங்களேன், தரித்திரம் எப்படி வருதான்? வழிப்போக்கன் மாதிரி வருமா? வழிப்போக்கன்னா எதுவோ என்னைக்கோ ஒரு நாள் ஒருத்தன் வருவான், அப்படி போகிற சும்மா அப்படி பாஸ் பண்ணி போவாங்கள்ல, அந்த மாதிரி வரும். இன்னொரு அதை தொடர்ந்து ஒரு வார்த்தை வருது பாருங்க, உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆர்ம்டு ஃபோர்ஸ் மாதிரி வருமா? அப்போ வறுமையை நம்மளால சமாளிக்கவே முடியாது. ஆனால் நம்ம வறுமையாக இருக்கக்கூடாது, தரித்திரமாக இருக்கக்கூடாது. அங்கே கர்த்தர் என்ன பண்ணார்? கல்வாரி சிலுவையில் அவர் தரித்திரரானார். அந்த பலன் நம்மளுக்குள்ள இருக்குன்னு நம்ம புரிஞ்சாதான் நம்ம வறுமையை எராடிகேட் பண்ண முடியும். நாம் அந்த வறுமையை தரித்திரத்தை சமாளிக்க முடியுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கு தான் என்ன பண்ணணும்? தேவன் சொல்கிற வழியில் நடக்கணும், தேவ பலத்தில் செய்யணும். நம்முடைய பலன் பெருகணும்னா தேவ பலத்தில் கர்த்தர் நமக்கு என்னெல்லாம் சொல்லித்தராரு. உபாகமம் 8:18 இந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை நான் கொடுத்தேன்ப்பா, இது பாவத்தினால வரல, நான் உனக்கு ஒரு பலன் கொடுத்தேன்னா அந்த பலத்தை வச்சு நான் சொல்றதெல்லாம் நீ செய்யும் பொழுது அந்த பலன் உனக்கு கிரியை செய்யும். அப்போ நீ சபைக்கு காணிக்கை கொடுக்கலாம், தசம்பாக கொடுக்கலாம், சபை கட்டுமான பணிக்கு தேவனுடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்கு நீ என்னென்ன உதவிகள் செய்கிறாயோ அந்த எல்லா பலமும் உன்னால செய்ய முடியும், உன்னால தான் செய்ய முடியும். ஐயோ எனக்கு இப்படி காசு இப்படி போகுது, நான் ஏழையா இருக்கனே, எனக்கு இது போயிடுது, எனக்கு அது போயிடுது, என்னால் சிறு சிறு பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியல, என்னால் ஏழ்மையில் வறுமையில் வாடுறவங்களுக்கு உதவி செய்ய முடியலங்கிற அந்த அழுகையின் குரலே உங்ககிட்ட இருக்காது. அந்த பலவீன பேச்சே உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா இதுலயே போட்டிருக்கு பாருங்களேன், நீதிமொழிகள் 11வது அதிகாரத்தில் 24-28 வாசிக்கலாம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு.
பார்த்தீங்களா? நீங்கள் கஞ்சத்தனம் பண்ணி நான் யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டேன், எனக்கே நான் வச்சுக்குவேன், என் குடும்பத்துக்கே வச்சுக்குவேன்னா நீங்கள் வறுமையில் போயிருவீங்கன்னு இங்கே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கே ஒரு வசனம் வாசித்தோம் பாருங்க, நீதிமொழிகள் 6:11 என்ன வாசித்தோம்? வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வரும், ரொம்ப ஆர்ம்டு ஃபோர்ஸாக வரும், அது ரொம்ப பலத்தோட வரும், உங்களால் அதை சமாளிக்க முடியாது. பிசாசானவன் என்ன பண்றான்? எப்படியாவது நம்மளை தேவன் வச்ச வழியில அவருடைய ஆசீர்வாதத்துல வாழக்கூடாதுன்னு நம்மளை குருட்டாம் போக்கில் அப்படின்னு நடத்திக்கிட்டு போவான். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய விட மாட்டான். நம்மளும் என்ன பண்றோம்? அவனுக்கு ஏற்ற மாதிரி சில காரியங்களை சுயநலத்துல செஞ்சிருவோம். அப்போ என்ன நடக்குது? சில வேலைகளில் பிரச்சனைகள் வரும்பொழுது அதை சமாளிக்க முடியாது. வறுமை வரும்போது சமாளிக்க முடியாது. குறைவுபடும் பொழுது சமாளிக்க முடியாது. வறுமை ஆயுதம் அணிந்தவனை போலவும் வரும். அப்படித்தான் வரும்னு இல்லை, அப்படியும் வரும். அப்படியும் வரும் பொழுது நம்ம அதை சமாளிக்கணுமே. அதுக்கு தான் நமக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கம்னு ஒன்று இருக்கு. அது தேவ பலத்துல நடக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். பரிசுத்தாவின் உதவியோடு தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்ம போகும் பொழுது நம்மால எந்த சூழ்நிலையும் சமாளிக்க முடியிற அளவு அப்படிப்பட்ட பலத்தை நம்மளுக்குள்ள தேவன் வச்சிருக்கிறார். அதைத்தான் நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அதனால்தான் அடுத்த வசனம் சொல்லுது, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அப்போ நீங்கள் விதைத்ததை நீங்கள் கட்டாயமா அறுவடை செய்வீர்கள். வாரி வாரி இறைக்கிறீங்களா? கண்டிப்பா தேவன் உங்களுக்கு அளவற்ற விதத்துல ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதத்தை கட்டாயமாய் காணுவீர்கள். தானியத்தை கட்டி வைக்கிறவனே ஜனங்கள் சபிப்பார்கள். யாருக்கும் எதுவும் கொடுக்காதவன என்ன பண்ணுவாங்க? எதுக்கு தான் இவன் இப்படி இருக்கிறானோ கஞ்ச பிசினாரி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். விற்கிறவனுக்கே ஆசீர்வாதம் இருக்குன்னா வாரி வாரி கொடுக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். அப்போ ஆண்டவருடைய காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறபடி தேவ பலத்துல நம்ம வாழும் பொழுது ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிறோம்னு சும்மா வாசிட்டு போகக்கூடாது. ஆண்டவர் என்ன பெரிய பணக்காரன் ஆகிட்டாரு அப்படின்னு சும்மா சொல்லக்கூடாது. எதுக்கு ஆக்குனாரு, நம்ம என்ன செய்யணும்னு ஆக்கியிருக்கிறாரு, அதை நாம் செய்யும் பொழுது, அப்படி விதைக்கும் பொழுது நம்ம இருதயம் சதையுள்ள இருதயமாய் நவமான இருதயமாய் கர்த்தர் நமக்குள்ள புதிய சிருஷ்டியா நம்மளை உருவாக்கி இருக்கிறாரு. அவருடைய வார்த்தையின்படி கட்டளையின்படி நாம நடக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன நடக்குது? பிலிப்பியர் 4:13 ஆரம்பத்திலே வாசிச்சோம் பார்த்தீங்களா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்படிப்பட்ட பலமுள்ள வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஆசீர்வாதம் பெருக முடியும், பலன் பெருக முடியும். ஆமென். நாம் ஜெபித்து நிறைவு செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எவ்வளவு நல்ல தேவன் என்பதை காணும்படிக்கு இந்த வேளையில எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி.
தேவ பலத்தில் நாங்கள் ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது கர்த்தாவே எங்களுக்கு அதற்கு உரிய பலத்தை, வல்லமையை, சக்தியை நீர் தந்து நடத்துகிறீர் என்பதை விளங்கிக் கொள்ள உம்முடைய வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் நாங்கள் எதையும் கர்த்தருடைய பலத்தில் செய்ய முடியும். எங்களுக்குள்ளே ஒரு தேவ பலன் கிரியை செய்கிறது. ஆகவே நாங்கள் தேவன் வைத்த திட்டங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி, அவருடைய உபதேசத்தின்படி, கட்டளையின்படி, அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி எங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும் என்பதை கற்றுக்கொண்டோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினால் அபரிமிதமாய் ஆசீர்வதித்து தேவனுக்காக இந்த பிள்ளைகள் விதைக்கிற ஒவ்வொரு விதையிலும் தேவரீர் நீர் அளவற்ற ஆசீர்வாதத்தை கொண்டு வருவீராக. ஒருவருக்கே துதிகன மகிமையாவற்றையும் ஏறெடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியினுடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமென். ஆசீர்வதிக்கும் தேவன் தம் ஆசீர் பொழிந்திடும் நேரம், பெருக்கத்தை அளித்திடும் தேவன் நம்மை பெருக செய்வார் இவ்வருடம். பெருக்கத்தை அளித்திடும் தேவன் நம்மை பெருக செய்வார் இவ்வருடம். பலத்தின் மேல் பலனே, கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமை. பரிசுத்தம் பரிசுத்தமே என் வாழ்வில், பரிசுத்தம் பரிசுத்தமே. God bless you.